முல்லை பெரியாறு புதிய அணைக்கு சுற்றுச்சூழல் அனுமதி குறித்து விவாதிக்கவிருந்த வல்லுநர் குழு கூட்டம் ரத்து செய்யப்பட்டது வரவேற்கத்தக்கது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திமுக மூத்த நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க stalin முக்கிய ஆலோசனை நடத்தினார். அப்போது வாக்கு எண்ணிக்கையில் பங்கேற்கும் திமுக முகவர்கள் அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கியதாக கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கனியாமூர் தனியார் பள்ளியில் மாணவி உயிரிழந்த விவகாரத்தில் சிசிடிவி காட்சிகள், தொலைபேசி உரையாடல் பதிவுகளை ஜூன் 19ஆம் தேதி தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக குறைந்ததை அடுத்து நெல்லை மாவட்ட மீனவர்கள் 10 நாட்களுக்கு பிறகு மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். நாம் தமிழர் கட்சியுடன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்குமா என்ற கேள்விக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பதிலளித்தார். அதில் கட்சியின் முதல் பொதுக்கூட்டம் உட்பட கட்சி சார்ந்த எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் விஜய் நேரடியாக அறிவிப்பார். நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் விஜயுடன் கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டி வருவதாக கூறுகிறீர்கள். எதுவாக இருந்தாலும் முழு ஆலோசனைக்கு பின்னர்தான் விஜய் அறிவிப்பார் என்று புஸ்ஸி ஆனந்த் கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் வாக்கு வங்கி அரசியலுக்காக இதர பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களின் உரிமைகளை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பறித்துள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பாரத ராஷ்டிர சமிதி எம்எல்ஏக்களை பாஜகவில் இணைய கோரி பேரம் பேசிய விவகாரத்தில் அக்கட்சியின் தேசிய செயலரை கைது செய்து மகள் கவிதாவுக்கு எதிரான வழக்கை திரும்ப பெற பாஜகவுக்கு தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் அழுத்தம் கொடுக்க முயன்றதாக முன்னாள் காவல்துறை துணை ஆணையர் ராதாகிருஷ்ண ராவ் தெரிவித்துள்ளார். மிசோரம் மாநிலத்தில் ரிமல் புயல் தாக்கத்தால் பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 22 பேர் உயிரிழந்துள்ளனர். கனமழையால் ஐசால் மாவட்டத்தில் உள்ள கல்குவாரியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் சிக்கி 13 பேர் உயிரிழந்தனர். இது தவிர பிற பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 9 பேர் உயிரிழந்தனர். இதனால் மொத்த உயிரிழப்பு 22ஆக அதிகரித்துள்ளது. கனமழை தொடர்வதால் மீட்பு பணியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
மத்திய பிரதேச மாநிலத்தின் 31 மாவட்டங்களில் உள்ள 66 செவிலியர் கல்லூரிகளை மூட அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. மாநில உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அரசு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள செவிலியர் கல்லூரிகளில் முறையாக உள்கட்டமைப்பு வசதி இல்லாததாகவும் அதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான விசாரணையை சிபிஐ மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தனிநபர் சட்டங்களை தளர்த்துவது தொடர்பாக தேர்தல் வாக்குறுதி அளித்துள்ள காங்கிரஸ் நாட்டில் தலிபான் ஆட்சியை கொண்டுவர விரும்புவதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் விமர்சித்துள்ளார். பாஜகவின் 9 தவறுகளால் ஒடிசாவில் பிஜு ஜனதா தளத்தின் வெற்றி உறுதியாகியுள்ளதாக VK Pandian தெரிவித்துள்ளார். பிஜு ஜனதா தளம் தொடர்ந்து 6வது தடவையாக ஆட்சி அமைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் VK Pandian தெரிவித்துள்ளார். அக்னிபான் ராக்கெட் திட்டம் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அக்னிபான் ராக்கெட் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 4வது முறையாக நேற்றும் விண்ணில் ஏவுவது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இடஒதுக்கீட்டுக்கான 50% உச்சவரம்பு நீக்கப்படும் என்று காங்கிரஸ் MP ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளார். அதானிக்கு உதவுவதற்காகத்தான் கடவுள் மோடியை அனுப்பி வைத்துள்ளதாகவும் ராகுல் காந்தி கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியதில் 15 நக்சலைட்டுகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அஸ்ஸாமில் ரிமல் புயல் பாதிப்பால் ஒருவர் உயிரிழந்துள்ளார், 17 பேர் காயமடைந்துள்ளனர். அஸ்ஸாமில் புயலால் முறிந்து விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தும் பணி மற்றும் மின்கசிவால் ஏற்படும் தீ விபத்துகள் ஆகியவற்றை சரி செய்யும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. காசாவில் இஸ்ரேல் மீண்டும் நடத்திய வான்வழி தாக்குதலில் 37 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடும் நிதி நெருக்கடி காரணமாக நெருக்கடியை சமாளிக்க அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனக்கு விருப்பமான ஜெட் விமானத்தை விற்றுவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. எந்திர துப்பாக்கியுடன் அதிநவீன ரோபோ நாய் சீன இராணுவத்தில் புது வரவாக இடம்பெற்றுள்ளது. கம்போடியாவுடனான சமீபத்திய இராணுவ பயிற்சியின் போது சீன இராணுவம் இந்த ரோபோ நாயை காட்சிப்படுத்தியதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய நாடுகள் பக்கபலமாக இருந்ததாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஐநாவுக்கான அமெரிக்க முன்னாள் தூதர் நிக்கி ஹேலி குற்றம் சாட்டியுள்ளார்.
ஐரோப்பிய யூனியன் உறுப்பு நாடுகளான ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தன. இஸ்ரேலின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி இந்த நடவடிக்கையை அந்நாடுகள் மேற்கொண்டுள்ளன. இதன் மூலம் இஸ்ரேலை தீவிரமாக ஆதரித்து வரும் ஐரோப்பிய யூனியன் உறுப்பு நாடுகளிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிப்பது வெளிப்படுவதாக கூறப்படுகிறது.